தலைவர் Rajini யின் படங்கள், அவரது நடிப்பு என்பவற்றை தாண்டி நான் வெகுவாக ரசிக்கும் ஒரு விஷயம் அவரது மேடை பேச்சுக்கள் தான். எந்த மேடையாக இருந்தாலும் சரி அல்லது அவையாக இருந்தாலும் சரி, தலைவர் Rajini கைக்கு மைக் வந்துவிட்டாலே அந்த மேடையும் அவையும் அவரது கட்டுப்பாட்டுக்கு வந்துவிடும். வழக்கமாக அவரது பேச்சுக்களை ரசிப்பது போலவே நேற்றும் வேள்பாரி நாவலின் ஒரு லட்சம் பிரதிகள் விற்பனையானதற்கான வெற்றி பெருவிழாவில் அவர் ஆற்றிய உரையை கேட்க ஆரம்பித்தேன். அறிவு சொல்லும் என்ன பேசணும்னு, உன்னுடைய திறமை சொல்லும் எப்படி பேசணும்னு, அரங்கம் சொல்லும் எவ்வளவு பேசணும்னு, உன்னுடைய அனுபவம் சொல்லும் எது பேசணும் எது பேசக்கூடாதுன்னு. சினிமாவிலையும் சரி, இது போன்ற மேடைகளிலும் சரி, அவருடைய டார்கெட் ஆடியன்ஸ் அப்படிங்கிறது அறிவுஜீவிகள் கிடையாது, சாதாரண மனிதர்கள் தான். அதை புரிந்து வைத்து செயல்படுவதே இன்றும் அவரது வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. இந்த வேள்பாரி வெற்றி விழாவிலும் கூட அவர் அப்படித்தான் பேசியிருக்கிறார். தன்னை தாழ்த்தி செல்ஃப் ட்ரோல் செய்து கொண்டே அவையினரை என்டர்டெயின் பண்ணுவது வெகு சிலருக்கே கைவந்த கலை. அது தலைவர் Rajini க்கு இயல்பாகவே வருகிறது. இந்த முறை தன்னுடன் மேடையில் இருப்பவர்கள் அனைவரையுமே உயர்த்தி பேசிவிட்டு, இந்த மாதிரி ஒரு நாவல் பற்றிய விழாவுக்கு நடிகர் சிவகுமார் மற்றும் கமல்ஹாசன் போன்ற புத்தக வாசகர்களை அழைத்திருக்கலாம் என்று அவர்களையும் பாராட்டி உயர்த்திவிட்டு தன்னை தாழ்த்தி ஸ்கோர் செய்திருக்கிறார். போதாக்குறைக்கு Rajinikanth என்றாலே எழுபத்தைந்து வயதில் கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டு ஸ்லோ மோஷனில் நடந்துட்டுருக்கிறவர் என்று தன்னையே குறைத்து மதிப்பிடுவது போல பேசியிருக்கிறார். தன்னுடைய நெகட்டிவையே பலமாக மாற்றி ஜெயித்த பல பேரை பார்த்திருப்போம். அதில் தனது வாழ்நாள் முழுவதும் தன்னை பற்றிய எதிர்மறையான விஷயங்களை வைத்தே ஸ்கோர் பண்ணும் வித்தை தெரிந்த ஒருவர் Superstar Rajini மட்டுமே. உண்மையில் தன்னிலை உணர்ந்த ஒருவரிடம் மட்டுமே இந்த விதமான ஆட்டிடியூடு இருக்கும். வேள்பாரி நாவல் பற்றிய விழாவில் புத்தகத்தை வாசிக்காமலேயே வாசித்தது போல பேசும் சமூகத்தில் தான் வாசிக்கவில்லை என்ற உண்மையை சொன்னது மட்டுமல்லாமல் ஏன் வாசிக்கவில்லை என்று தலைவர் Rajini சொன்ன காரணமே பல தடவை புத்தகம் வாசித்த ஒருவர் கொடுக்கும் புகழாரத்தை விட அட்டகாசமாக இருந்தது. அதே போல் அவர் வாசித்த புத்தகங்கள் மற்றும் எழுத்தாளர்கள் பற்றி பேசிக்கொண்டே போனார். இந்த அளவுக்கு வாசிப்பறிவு இருந்தும் அதை எல்லா மேடைகளிலும் அள்ளி வீசாமல் அதற்குரிய மேடையில் தேவைக்கேற்ப காண்பித்ததை வெகுவாக ரசித்தேன். உண்மையில் தலைவர் Rajinikanth எனும் உச்ச நடிகருக்குள் மிகப்பெரிய ரசிகன் இருக்கிறான். அவர் வாசித்த புத்தகங்கள் மற்றும் கதைகளை அவர் விவரிப்பதை பார்த்தால் அது புரியும். தான் பார்க்கும் சினிமாக்கள், புத்தகங்களை அவ்வளவு இன்வால்வ்டாக உள்வாங்கிக் கொள்ளும் ரசிக மனோபாவம் தான் இன்று வரை அவரை சாமானியர்களோடு அதிகம் பிணைத்து வைக்கிறது என்ற ரகசியத்தையும் உணர்ந்து கொண்டேன். தலைவரோட ரசிகரான கிருத்தியேகன் அப்படிங்கிற நண்பர் எழுதிய ஒரு பதிவு தான் இது. தலைவரோட ஸ்பீச் கேட்டவங்க எல்லோருடைய உணர்வுமே இதுவாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று தலைவர் கொடுத்த ஸ்பீச் பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.